ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், நம்ம எல்லாருக்குமே பறவையோட இறகுகளை சேகரிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுலேயும் மயிலோட இறகுகளை சேகரிக்கிறது உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் தானே? உங்கள் புத்தகங்களில் மயிலோட இறகுகளை வச்சுருப்பீங்க, அப்படித்தானே குட்டீஸ்? இன்னைக்கு நாம இந்த இறகுகளை வச்சு தான் ஒரு பாட்டு பாட போகிறோம். வாங்க நாம ஜாலியாக பாடலாம். பார்க்க பார்க்க அழகுதான், பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது, நேர்த்தியான இறகிது. ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டாலுடனே தருகிறேன், நீ கேட்டாலுடனே தருகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ, சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன், நீ வந்து கேட்டால் தருகிறேன். என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடல்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.